புதினா கொத்தமல்லி சேர்த்து கிரீன் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோன்னா வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, கடல்பாசி, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைத்த விழுது, கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கினதும் இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு சிக்கனோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மற்ற மசாலா பொருட்களை சேர்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சிக்கன் நல்லா வேகணும். சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்களை சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. சிக்கனே நல்லா வெந்து அதிலேயே தண்ணி வரும், அதுவே போதும் நமக்கு. குழம்பு மாதிரி நல்லா கிரேவியாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் செமி கிரேவியாக தான் செய்ய போகிறேன். மசாலாவோடு சேர்ந்து சிக்கன் நல்லா வெந்து தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி புதினா அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 முந்திரியும் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. நமக்கு நல்ல ஒரு திக்கான ஒரு கிரேவி கிடைக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச புதினா மல்லி பேஸ்ட்டை நம்ம சிக்கனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு சிக்கன் நல்லா வேகட்டும்.
இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் அடுப்புலேயே வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிரேவி கம்மியாயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்துடும். அவ்வளோதான், டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த கிரீன் சிக்கன் ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வகையான chickenrecipes போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you.